வணக்கம் and welcome back to my channel. இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான டாபிக்கை பத்தி ஃபுல்லா பார்க்க போறோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள் வந்து சொந்தமா கார் வாங்கும்போது சில Modification பண்ணாதான் ஆர்டிஓல இருந்து நம்மளுக்கு வந்து Road Tax, சாலை வரி விலக்கு கிடைக்குது. பட் இது என்ன நான் சொல்ல போறேன்னா, வித்தவுட் Modification, நீங்க வந்து வண்டியை எதுவுமே மாடிஃபை பண்ணாம என்ன பண்ணா நீங்க வந்து Road Tax exemption, அதாவது சாலை வரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஏன்னா இது வந்து ரொம்ப பேர் என்கிட்ட கேட்டே இருந்தாங்க என்ன பண்றதுன்னு. ஸோ அதுக்கு வந்து நம்ம எல்லாருமே சேர்ந்து வந்து ரெகுலரா வந்து இதை வந்து ஃபைட் பண்ணிட்டே இருந்தாதான், நம்ம வந்து போராடிட்டே இருந்தாதான் நம்ம வந்து இதை வந்து ஒரு ரூல் கொண்டு வர முடியும். அப்பதான் எல்லாருக்குமே வந்து எல்லா மாற்றுத்திறனாளிகள் வந்து வண்டி வாங்கும்போது, காரோ இதோ வாங்கும்போது அவங்களுக்கு வந்து மாடிஃபை பண்ணணும்னு ஒரு கட்டாயம் இல்லாம வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அதை வந்து சப்போர்ட் பண்றதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும் தான் இந்த வீடியோல நான் வந்து மெயினா சொல்ல போறேன். ஓகேவா? ஸோ இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, Road Tax இந்த இதுதான் நான் சொல்ல போறேன். வித்தவுட் எனி மாடிஃபிகேஷன்னா நீங்க வந்து வண்டி வாங்கிட்டு ஒரு மாற்றுத்திறனாளியா இருக்கீங்க, வண்டி வாங்குறீங்க, கார் வாங்குறீங்க, இல்ல பைக் வாங்குறீங்க. ஆனா உங்களுக்கு வந்து சாலை வரி விலக்கு, அதாவது Road Tax exemption வேணும்னா உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு Modification, வண்டியை வந்து ஏதாச்சும் ஒண்ணு வந்து ஆல்டரேஷன் பண்ணி கொண்டு வாங்க, அப்பதான் நாங்க கொடுப்போம்னு வந்து ஆர்டிஓல சொல்றாங்க. பட் இது வந்து Ministry of Road Transport Highway central government வந்து முன்னாடியே சென்ட்ரல் கவர்மெண்ட்க்கு அட்லீஸ்ட் அவங்களுக்கு புரியுது, ஓகே சில கேசஸ்க்கு நீங்க வந்து Modification பண்ணாமலே நீங்க வந்து சாலை வரி விலக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு வந்து அட்லீஸ்ட் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த அளவுக்கு யோசிச்சு வந்து இதை வந்து பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அவங்க வந்து ஒரு அட்வைசரி வந்து எல்லா ஆர்டிஓக்கும், இந்தியால இருக்க எல்லா ஆர்டிஓக்கும் வந்து அவங்க ஆல்ரெடி பாஸ் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து டிரான்ஸ்போர்ட் கமிஷனரேட்டுக்கு எல்லாருக்கும் வந்து அவங்க ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, நீங்க வந்து இது மாதிரி இருந்தது, ஆட்டோமேட்டிக் காரா இருந்தது, நீங்க வந்து விஷுவலி சேலஞ்சு இல்லைன்னா பார்ஷியலி இருந்ததுன்னா கூட நீங்க வந்து பார்ஷியலி வந்து நீங்க ஹியரிங் ப்ராப்ளம் இருந்தாலும் காது கேளாம வந்து ஃபுல்லா இல்லாம பார்ஷியலா வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு காது கேட்க முடியுது. ஓகேவா? இது வந்து விஷுவலின்னு சொல்லினா கண்ணு தெரியாதவங்க கூட வந்து வண்டி வாங்க முடியும் அவங்களால, ஆனா அவங்களால வண்டி ஓட்ட முடியாது. பட் அவங்களுக்கு அதே சலுகைகள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆர்டர்ஸ் எல்லாம் இருக்கு. ஓகேவா? பட் அதுக்கு வந்து ரொம்ப போராட்டமா இருக்கு. ஏன்னா நிறைய இந்த டிரான்ஸ்போர்ட் ஆர்டிஓ ஆஃபீஸ் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்க வண்டி ஏதாச்சும் மாடிஃபை பண்ணி வந்தாதான் நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில ஆர்டிஓலாம் என்ன பண்றாங்க, ஆர்டிஓனா நிறைய பேர் இன்ஸ்பெக்டர் தான் டைரக்டா போய் பாக்குறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சபடி சில பேர்லாம் டைரக்டா உங்களுக்கு வந்து ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. ஸோ அதனால நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து என்ன பண்றதுன்னே தெரியாம வந்து சரி இப்போ வேற வழி இல்லாம ஃபுல் டேக்ஸ் பே பண்ணி நிறைய பேர் பண்றாங்க. அது தவறான விஷயம். கொஞ்சம் வெயிட் பண்ணணும், யார் யாரை பார்க்கணும், எப்படி பண்ணணும், என்ன மூவ்மெண்ட்ஸ் பண்ணணும், அதெல்லாம் வந்து பார்க்க போறோம். ஓகேவா?
ஸோ தமிழ்நாடு ஆர்டர்ஸ் வந்து கவர்மெண்ட் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேறாங்க. ஸோ அவங்க மினிஸ்ட்ரி சென்ட்ரல் கவர்மெண்ட் சொன்னாலுமே தமிழ்நாடு கவர்மெண்ட் அதை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேறாங்க. அதை பத்தி ஒரு டிஸ்கஷன் சொல்லிட்டு இருந்தாங்க, பட் ரொம்ப நாளா போயிட்டு இருக்கு. அதை பத்தி என்னமோ பெரிய கவர்மெண்ட்க்கு அதனால ஃபுல்லா நஷ்டமாயிடும், கவர்மெண்ட்டே ஏங்காம போயிடும், அது மாதிரி தான் அவங்க வந்து நம்ம முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறாங்க. பட் இது வந்து ஒரு ஹியூமானிட்டரி பேசி ஓகே, முடியாதவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில வண்டி வாங்குறாங்க, ஓகே, ஒரு கனவா. ஸோ அவங்களுக்கு இது மாதிரி ஒரு பெனிஃபிட்லாம் கொடுத்தா இன்னும் நிறைய பேர் வண்டி வாங்கிட்டு அவங்களோட, ஏன்னா நிறைய பேர் வந்து நிறைய பேரை சார்ந்து தான் இருப்பாங்க, அவங்க வந்து டிபெண்டா இருக்காங்க. ஸோ இந்த கஷ்டம்லாம் கவர்மெண்ட்டுக்கு ஏன் புரிய மாட்டேன்னு தெரியல. எது தெரிஞ்சோ அவங்க பாட்டுக்கு சும்மா அப்படியே இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் மக்களுக்கு என்ன தேவையோ அதுதான் செய்யணும். சென்ட்ரல் கவர்மெண்டே சொல்லிடுச்சு, நீங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு மீட்டிங் போட்டு அதை வந்து பாஸ் பண்றதுல இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பழைய ஆர்டர்ஸை வச்சுதான் வந்து இன்னும் ஓட்டிட்டு இருக்காங்க. ஓகேவா, எப்பயோ கொடுத்த ஒரு ஆர்டர்ஸ். இந்த ஆர்டர் பாத்தீங்கன்னா 1977ல வந்த ஆர்டர். இதுல வந்து என்ன சொல்லியிருக்குன்னா ஸ்பெஷலி டிசைன்ட் அண்ட் அடாப்டட் வெஹிக்கிள்னு சொல்றாங்க. இதுல வந்து இங்க ஒரு கிளாஸ் போட்டிருக்கு. இதை பிடிச்சிட்டு தான் இன்னும் இந்த வந்து RTO transport department வந்து ஓடிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவோ வருஷம் ஆச்சு, நம்மளே யோசிக்கணும். ஓகேவா, ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு வந்து டிபார்ட்மெண்ட் வந்து இதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுத்து எவ்வளவோ நிறைய பேர் மாற்றுத்திறனாளிகளை இப்போ வந்து நிறைய முன்னாடினாச்சும் பரவாயில்ல, ரொம்ப ரேரா இருந்தது. இப்ப நிறைய பேர் மாற்றுத்திறனாளிகள் ஸ்டேட்டஸ்க்கு வந்துட்டாங்க. பட் அவங்களுக்கும் வந்து டிபெண்டன்சி வந்து ஒரு ஆளை சார்ந்து இருக்கிறது வந்து குறைக்கிறதுக்கு அவங்க வந்து தானாவே முன் வந்து சரி என்னால வண்டி வாங்க முடியும் நான் வாங்குறேன் அப்படிங்கிறாங்க. பட் அதுலயும் வந்து ஒரு சில சலுகைகள் கொடுத்தாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். ஓகேவா, ஒரே பாயிண்ட் வந்து புடிச்சு வச்சுட்டு உட்காராம அட்லீஸ்ட் கன்சிடர் பண்ணிட்டு இது டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் வரைக்கும் தெரியும் இந்த விஷயம். பட் ஸ்டில் அவங்க ஏன் ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இது வந்து ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு போச்சுன்னா அட்லீஸ்ட் ஏதாச்சும் ஒரு ஆக்ஷன் எடுப்பாங்க. இல்ல வந்து உதயநிதி ஸ்டாலின் எங்கேயாச்சும் போய் நம்ம வந்து ப்ரெஷரைஸ் பண்ணிட்டே இருக்கணும். அதுக்கு தான் நான் இந்த வீடியோ போடுறேன். இது வந்து நீங்க கொஞ்சம் ஒத்துமை பண்ணி எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க. இது வந்து எதுவுமே யாராலையும் ஏத்துக்க முடியாது. 1977ல வந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு வருஷம் ஆச்சு, இதை போய் உட்கார்ந்து ஏதாச்சும் ஒரு ரிவிஷன் பண்ணும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. பட் சென்ட்ரல் கவர்மெண்ட் அட்லீஸ்ட் இதுல வந்து ஆக்ட் பண்ணி அவங்க வந்து நிறைய வந்து சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, ஸோ அதை வந்து நம்ம பார்க்கணும். இது தமிழ்நாடு ஆர்டர் வந்து ஸ்பெஷலி டிசைன்டா எதுக்கு அது அந்த ரீசன் எதுக்கு கொண்டு வந்தாங்க ஸ்பெஷலி டிசைன்னா, மாற்றுத்திறனாளிக்கு வந்து வண்டி வாங்கிட்டு வந்து அவங்களுக்காக மாடிஃபை பண்றதுக்கு சில செலவுகள் பண்றாங்க. அந்த செலவுகள் வந்து குறைக்கணும்னா நீங்க வந்து வண்டியில இருக்க ரோட் டாக்ஸுக்கு வந்து ஃப்ரீயா கொடுக்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணி தான் அது மாதிரி கொடுத்தாங்க. இப்போ வந்து நீங்க வண்டியை வாங்கிட்டு டைரக்டா யூஸ் பண்ண போறீங்க, ஆனா நீங்க Road Tax கட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து தப்பான விஷயம். ஸோ இது மாற்றுத்திறனாளிகள்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ நீங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா என்ஷூர் வந்து நீங்க வந்து Ownership Type வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டே சொல்லிட்டு நீங்க இதே வந்து உங்களுக்கு வாகன் சைட்ல ஆன்லைன்லயே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டே Ownership Type, Ownership Category ரெண்டு இது விஷயம் முன்னே கொண்டு வந்துட்டாங்க. அதுல வந்து DIVYANGJAN with or without GST இந்த ஆப்ஷன் நீங்க Select பண்ணாலே உங்களுக்கு எல்லா சலுகையும் கிடைக்கணும். அது மாதிரி Road Tax என்னென்ன இருக்கோ, இப்போ வந்து என்னென்ன சலுகை இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன்னா GSTல உங்களுக்கு சலுகை இருக்கு. Road Tax வந்து முற்றிலும் கட்டவே தேவையில்லை. இன்சூரன்ஸ்ல 50% இருக்கு. ஸோ இதுக்கு வந்து நான் தனியாக நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ இந்த இதுல நீங்க போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த லிங்க் எல்லாம் நான் கொடுத்துருக்கேன். GST வந்து 10% GST இருக்கு. Road Tax 0 கொடுக்கணும். Free Fast லைஃப் டைம்க்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஃப்ரீ. நல்ல வேளை Tamil Nadu கவர்மெண்ட் கையில இருந்ததுன்னா அவங்க இது கூட ஃப்ரீயா கொடுத்துருக்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்றது இந்த மாதிரி வேலைகள்லாம் நிறைய பண்றாங்க. ஸோ முன்னாடியே வந்து வண்டியை மாடிஃபை பண்ணாதான் இருந்தது. இப்போ வந்து GST வந்து நீங்க காருக்கு வந்து ஓனராகவே இருந்தா, ஒரு மாற்றுத்திறனாளி வந்து அந்த வண்டிக்கு ஓனரா இருந்தாலே கொடுக்குறேன்னு சொல்லி central government. So central government வந்து நான் நல்லா பாராட்டுறேன், ரொம்ப நன்றி தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அவங்க வந்து இது மாதிரி யோசிச்சு இந்த அளவுக்கு பண்றாங்க. பட் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து நிறைய ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இது கொண்டு வர மாட்டேறாங்க. Free Fast, Insurance இதுவும் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்தது. 50% தள்ளுபடியே கொடுக்குறாங்க உங்களுக்கு இன்சூரன்ஸ்ல ஓன் டேமேஜ் பிரீமியம் நீங்க கட்டும்போது. ஸோ இதெல்லாம் உங்கள்கிட்ட சென்ட்ரல், நல்ல வேளை இதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில கொடுத்ததுனால நம்மளுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கிடைக்குது. ஓகேவா? ஸோ அதே மாதிரி இந்த ஐடி கார்டு எப்படி அப்ளை பண்றது, இதுக்கெல்லாம் வந்து நான் லிங்க் இங்க கொடுத்துருந்தேன். ஓகேவா? ஸோ இதுல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ இதுல வந்து மினிஸ்ட்ரி, இதுல வந்து GST கன்செஷன் ஆன்லைன்லேயே நீங்க சூப்பரா பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபாஸ்டேகும் நீங்க வந்து ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணுவோம். ஒன்ஸ் உங்களுக்கு ஆர்சி புக் வந்துருச்சு, இல்லைன்னா உங்களுக்கு வந்து ரெஜிஸ்டர் முடிச்சிட்டிங்கன்னா டைரக்டா போயிட்டு உங்க ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிடலாம். டிசேபிலிட்டி கார்டு, UDID card எல்லாத்துக்கும் இப்போ தேவை, அது எப்படி பண்ணிருக்கேன். அதே மாதிரி ரயில்வே ஐடி கார்டு வந்து ஆன்லைன்ல வந்து ரயில்வே ரிசர்வேஷன் நீங்க பண்றதுக்கு, ஓகேவா, உங்களுக்கு வந்து இது கொடுத்துருக்கு, அது பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் இ டிக்கெட்டிங்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த என்னது இ டிக்கெட்டிங்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க வந்து லேர்னர்ஸ் லைசன்ஸ் வந்து பண்றதுக்கும் உங்களுக்கு வந்து ஓகேவா அது பண்ணியிருக்காங்க. ஓகே பண்ணியிருக்காங்க. ஸோ இதையும் நீங்க வந்து இந்த வீடியோஸும் பார்த்து நீங்க பயன்படுத்திக்கலாம். ஓகேவா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த டாபிக் போயிடலாம். ஸோ இந்த ஆப்ஷன்ஸ்லாம் நம்மளுக்கு வந்து கிடைக்கிது. ஸோ இது வந்து நீங்க என்ன பண்ணணும்னா டீலர்கிட்ட சொல்லணும். ஓகேவா? இது வந்து Dealer Point Registration. டீலர்கிட்ட வந்து நீங்க வண்டி வாங்கும்போதே சொல்லணும், என்னோட ஓனர்ஷிப் டைப்பும் ஓனர் கேட்டகரியும் வந்து DIVYANGJAN Select பண்ணிடுங்கன்னு டீலர்கிட்ட முன்னாடியே சொல்லிடுங்க. அது வந்து ஃபார்ம் 20 ஜென்ரேட் ஆகும்போது அந்த ஃபார்ம் 20லேயே இங்க வந்துடும், DIVYANGJAN வந்துடும். ஓகேவா? இது வந்ததுன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தீரும். ஓகேவா? இதை மிஸ் பண்ணிட்டாங்கன்னா பின்ன அவங்க தான் பண்ணணும். அவங்கள்ட்ட வந்து நீங்க திருப்பி வந்து சொல்லி, ஏன்னா இது இவங்க வந்து டீலர், நீங்க வண்டி வாங்குற இடத்துல அவங்க வந்து மிஸ் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் ஆர்டிஓக்கு போயிட்டு நீங்க திருப்பி ஃபீஸ் கட்டிட்டு இதுக்கு ஒரு அலைச்சல் அலையணும். ஸோ அது வந்து தேவையில்லை. ஸோ வண்டி வாங்கும்போது கண்டிப்பா இதை சொல்லிடுங்க. ஃபார்ம் 20 ஜென்ரேட் பண்ணும்போது எனக்கு இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிடுன்னு நீங்க மாற்றுத்திறனாளியா இருந்தா சொல்லிடுங்க. ஓகேவா? ஸோ அதுல வந்து உங்களுக்கு இந்த பெனிஃபிட்லாம் கிடைக்கும். அதே மாதிரி ஆர்சி புக் வரும்போது உங்க பேருக்கு பக்கத்துல DIVYANGJAN வந்துடணும். ஓகேவா? ஸோ அதான் வந்து நீங்க செக் பண்ண வேண்டியது இருக்கு. ஸோ அதே மாதிரி இதுக்கு ரிலேட்டட் நிறைய சர்க்குலர்ஸ் அந்த இதெல்லாம் இருக்கு. ஓகேவா? ஸோ இங்க பாத்தீங்கன்னா இது வந்து புக் ஃபார் DIVYANGJAN சொல்லிட்டு ஒரு RTOல ஒர்க் பண்ண ஒருத்தர் வந்து ஒரு நல்லவர். அவரே வந்து இந்த ஒரு மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு என்னென்ன ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கும் லைசன்ஸ் வாங்குறதுக்கும் என்னென்ன கவர்மெண்ட்லேருந்து ஃபெசிலிட்டிஸ் இருக்கோ அதுக்கு வந்து சூப்பரா ஒரு புக்கு போட்டு எல்லாமே பண்ணியிருக்காரு. ஸோ இந்த புக்கு வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன்ல, என்னோட டெலிகிராம் சேனல்ல வந்து நீங்க சேர்ந்துட்டீங்கன்னா, நான் டெலிகிராம் சேனல்ல இருந்து இதுக்குன்னே நான் கிரியேட் பண்ணியிருக்கேன் ஒன்று. வேணா உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன் டெலிகிராம் சேனலு. ஸோ இங்க போயிட்டு இந்த டெலிகிராம் சேனல், ஓகேவா? நிறைய பேர் டெலிகிராம் தெரியும் உங்களுக்கு. ஸோ கொஞ்சம் லேட் ஆகுது ஓப்பன் ஆகிறதுக்கு. ஸோ அந்த டெலிகிராம் சேனல் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து எந்த டாக்குமெண்ட்டு, எந்த ஃபார்மு, டாக்குமெண்ட்ஸு, சர்க்குலர்ஸ் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்து நீங்கள் டைரெக்டாக டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அது ஒன்று. ஸோ இந்த மாதிரி ஒரு புக்கு வந்து சூப்பராக அவரோட எக்ஸ்பீரியன்ஸில் போட்டிருக்காரு அவரு. ஓகேவா? ஸோ நான் அவர்கிட்ட பேசும்போதும் அவர் சொன்னார், இது மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு, இன்னும் வந்து யாருமே எஜுகேட் ஆக மாட்டேங்கிறாங்க. ஸோ மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து இது கொடுக்கறதுக்கு நிறைய RTO எல்லாருமே வந்து என்னமோ அவங்க பாக்கெட்லேருந்து காசு கொடுக்குற மாதிரி வந்து ரொம்ப ரூடாகவும் நடந்துக்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து இந்த மாதிரி கேசஸ் வந்து சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். ஓகேவா? ஸோ இது மாதிரி Dealer Point Registration சொல்லல, Dealer Point Registration அவங்க டவுட் இருந்ததுன்னா இந்த ஒரு டாக்குமெண்ட் பார்த்துக்க சொல்லுங்க. இதெல்லாம் நான் வந்து அந்த டெலிகிராம் சேனல்ல நான் போட்டுறேன். ஓகேவா? அதுலயும் பார்த்துக்கோங்க. ஸோ GST இது வந்து DIVYANGJAN ownership போடுறதுக்கு Ministry of Road Transport வந்து ஆல்ரெடி வந்து ஒரு சர்க்குலர் கொடுத்துருக்காங்க. Ownership Type வந்து DIVYANGJAN ரெஜிஸ்டர் பண்ணா அவங்களுக்கு எல்லா சலுகையும் கொடுக்கணும்னு அவங்களோட சென்ட்ரல் கவர்மெண்டோட ஆர்டர் வந்து அவங்க எல்லாருக்குமே அனுப்பியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதனால பிரச்சனை கிடையாது. அது தெரிஞ்சும் வந்து இக்னோர் பண்றது தான் கஷ்டமா இருக்கு. ஸோ இதுல வந்து GST concession ஒருத்தங்க வாங்கியிருக்காங்கன்னா அதுல வந்து முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, GST வந்து நீங்க வந்து வண்டியை வந்து மாடிஃபை பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு GST இருந்தது. பட் இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்து ஓனராகவே இருந்தாலே போதும், உங்களுக்கு GST concession வந்து நீங்க வந்து இது பண்ணிக்கலாம், ஏத்துக்கலான்ட்டு. அதே மாதிரி இந்த சர்டிபிகேட் சொல்லிட்டேன், கவர்மெண்ட் ஆர்டர் சொல்லிட்டேன். இதெல்லாம் வந்து நான் வந்து டெலிகிராம் சேனல்ல நான் போட்டுடுறேன். ஓகேவா? ஸோ அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த இது வந்து நான் சொன்னது வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து எந்த மாற்றமும் செய்யாம வந்து Road Tax exemption வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா எல்லாருமே வந்து இந்த இடத்துல வந்து கான்டாக்ட் பண்ணி இவங்களுக்கு தொடர்ந்து நம்ம வந்து எங்க தேவையை வந்து பூர்த்தி செய்யணும்னு நினைச்சீங்கன்னா தொடர்ந்து இவங்களுக்கு எல்லாம் இந்த வந்து இன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்து இந்த வந்து கமிஷனரேட்டுக்கு போகணும், டிரான்ஸ்போர்ட் மினிஸ்ட்ரிக்கு போகணும். இவங்களுக்கு காதுல எல்லாம் ரெகுலரா போயிட்டே இருந்ததுன்னா அவங்க வந்து ஏதாச்சும் ஆக்ஷன், ஓ நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம ஏதாச்சும் பண்ணி ஆகணும்ட்டுன்னு. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த எப்படி கான்டாக்ட் பண்றதுன்னு தெரியாதனால தான் நான் இந்த லிங்க்லாம் கொடுத்துருக்கேன்.
ஸோ மினிஸ்ட்ரிக்கு வந்து இமெயில் அடிக்க போட தெரிஞ்சவங்க டைரக்டா இமெயில் அனுப்பலாம். அது இல்லாம இந்த நம்பருக்குலாம் ரெகுலரா கான்டாக்ட் பண்ணி நீங்க வந்து உங்களோட வேதனையை சொல்லுங்க. நான் வந்து வண்டி வாங்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து வண்டி மாடிஃபை பண்ண தேவையில்லை, எனக்கு ஸ்டில் நான் வண்டி வந்து என்ன வாங்கி நான் ஓட்டணும்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து இந்த சலுகையெல்லாம் கொடுங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆல்ரெடி சொல்லிடுச்சு, பட் நீங்க ஸ்டேட் கவர்மெண்ட்ல சீக்கிரம் ஒரு முடிவு எடுத்து இது ஆர்டரா பாஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த நம்பருக்குலாம் கான்டாக்ட் பண்ணியே சொல்லலாம். ஸோ ஓகேவா, டேரெக்டா இந்த நம்பருக்குலாம் கான்டாக்ட் பண்ணலாம். நான் நம்பர்லாம் இதெல்லாம் ஆன்லைன்ல இருக்கிறதெல்லாம் நானா கொடுக்கல, ஆன்லைன்ல இருக்குது. ஓகேவா? இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் நம்பர் இருக்கு. இது வாட்ஸ்அப் நம்பர், நீங்க வாட்ஸ்அப்பே அனுப்பிக்கலாம். அதே மாதிரி ஜாயிண்ட் டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் நம்பர் இருக்கு, அவங்களுக்கும் அனுப்பிக்கலாம். அதே மாதிரி நீங்க டிரான்ஸ்போர்ட் ரிலேட்டட், RTO related எந்த கம்ப்ளைண்ட் இருந்தாலும் இந்த நம்பருக்கு நீங்க வந்து டைரக்டா கான்ஃபரன்ஸ் சொன்னாலும் வாட்ஸ்அப்பா அனுப்பலாம். ஆனால் டைரக்டா நம்பருக்குலாம் கால் பண்ணியே பேசலாம், ஒரு தப்பும் கிடையாது. நீங்க கால் பண்ணி உங்களோட கம்ப்ளைண்ட் சொல்லிட்டே இருந்தாதான், திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்தாதான் வந்து அவங்களுக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று வரும். அவங்க அதுல வந்து உள்ளார உட்காந்து அவங்க வந்து வேலை செஞ்சு ஏதாச்சும் ஒன்று பண்ணணும்னு நினைப்பாங்க. இல்லைன்னா இது ரொம்ப வருஷம், எவ்வளவு வருஷம் ஆனாலும் நடக்காது. என்னமோ அவங்களுக்கு வந்து ரொம்ப அவங்க பாக்கெட்ல இருந்து காசெல்லாம் போயிடும், தமிழ்நாடு கவர்மெண்ட்டே நடத்த முடியாத மாதிரி தான் பேசுவாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து 1% கூட அவங்களோட இது கிடையாது. ஸோ அவங்க வந்து இறங்கி வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து ஒரு உபயோகமா இருந்து ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் பண்றதுக்கு அவங்க வந்து கண்டிப்பா யோசிக்கணும். அதே மாதிரி இந்த விஷயங்களை வந்து உங்களோட டெபியூட்டி டிரான்ஸ்போர்ட் கமிஷனரும் இருப்பாங்க. ஒவ்வொரு ஒரு ஒரு ஜோனல் லெவல்ல இருப்பாங்க. ஒரு ஒரு 4 டிஸ்ட்ரிக்ட், ஒரு 2-3 டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்து ஒரு இடத்துல வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் கமிஷனர்ஸ் இருப்பாங்க. அவங்க கான்டாக்ட்ஸும் இருக்கும். அதே மாதிரி டைரக்டா ரீஜனல் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸர்ஸ் கான்டாக்ட்ஸும் இருக்கு. அதை நீங்க இங்க போயிட்டு இந்த கமிஷனரேட் இதுல போயிட்டு இந்த பேஜ்ல பாத்துக்கலாம். ஸோ இந்த லிங்க்ல எல்லாமே இருக்கு. இந்த இதுல நான் இந்த லிங்க் எல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். இங்கேருந்து இருக்க நம்பர்ஸ் எல்லாம் தயவு செஞ்சு உங்களுக்கு கண்டிப்பா ரோட் டேக்ஸ்ல வந்து உங்களுக்கு எனக்கு வண்டியை மாடிஃபை பண்ண தேவையில்ல, நான் வண்டியை வந்து மாடிஃபை பண்ணாமலே ஓட்டிடுவேன், நான் மாற்றுத்திறனாளி தான், என்கிட்ட UDID card இருக்கு, டிசபிலிட்டி கார்டு இருக்கு, எல்லாமே இருக்குதுன்னா ஓனர்ஷிப் டைப்பும் வந்து நான் போடுறேன்னா நீங்க உங்களுக்கு உரிமை இருக்கு. எல்லாருக்கும் நீங்க கால் பண்ணி தயவு செஞ்சு பேசி பேசி இந்த விஷயத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா உங்க மைண்ட்ல பதிவு பண்ணாதான் இது வந்து ஒரு ஆர்டரா பாஸ் ஆகும். ஓகேவா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து zonal office deputy joint commissionerate இருக்காங்க. ஓகேவா? Deputy transport commissioner Villupuram, Vellore, Salem, Coimbatore, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க டோட்டல் ஒரு 4-5 ரீஜனுக்கு சேர்ந்து இது மாதிரி வரும். மதுரைக்கு ரீஜனுக்கு, திருநெல்வேலி. ஸோ இது மாதிரி உங்க ரீஜனுக்கு எது வருதோ அவங்கள வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணி பேசலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே RTO டைரக்டா உங்களை RTO நம்பரும் இதுலேயே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வாட்ஸ்அப் நம்பர் தான், டைரக்டா உங்களை கான்டாக்ட் பண்ணி பார்த்துலாம், இல்லைன்னா வாட்ஸ்அப் நீங்க அனுப்பலாம். ஓகேவா? ஸோ இது மாதிரி பண்ணீங்கன்னா ரெகுலரா வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு. ஏற்கனவே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேற வழி இல்லாம டேக்ஸ் கட்டியும் நீங்க வந்து வண்டி வாங்கியிருக்கீங்க. ஸோ அவங்களும் வந்து இந்த நம்பர்ஸ்க்குலாம் தொடர்புக்கு வந்து கண்டிப்பா அவங்களோட கஷ்டத்தை தெரிவிங்க. அவங்க வந்து இதை கேட்டு ஆக்ட் பண்ணி தான் ஆகணும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு ஆயிடுச்சு, இன்னொருத்தங்களுக்கு நடக்காம இருக்கணும், எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி தான் இந்த வீடியோ நான் போட்டுட்டு வரேன். ஸோ வந்து ரெகுலராக நம்ம வந்து ஃபோர்ஸ் பண்ணி அட்லீஸ்ட் நம்ம 2024 25க்குள்ளார இது மாதிரி வந்து Tamil Nadu கவர்மெண்ட் வந்து ரெஸ்பான்சிபிளா இருந்து அவங்க வந்து இதுல ஒரு வந்து தீவிரமா இறங்கி இதை வந்து ஒரு சர்க்குலரா ஒரு கவர்மெண்டோட பழைய ரெக்கார்டெல்லாம் தூக்கி போட்டுட்டு இவங்க வந்து புதுசா 2020 1977ல இது வச்சிருக்க ஆர்டர்ஸை வந்து இன்னும் வந்து யூஸ் பண்ணாம தயவு செஞ்சு அவங்கள வந்து பாஸ் பண்ணி புது ஆர்டர்ஸ் வந்து பாஸ் பண்ண சொல்லணும். ஓகேவா? ஸோ இதுதான் நான் அந்த வீடியோவில் சொல்ல வந்தேன். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து நான் சொன்ன மாதிரி இந்த டெலிகிராம் சேனலில் ஓப்பன் ஆகலன்னு நினைக்கிறேன். நான் ஓப்பன் பண்ணுறேன். எங்கே இருக்குது? ஓகே, இங்கே இருக்குது. இது ரொம்ப ஸ்லோவாக ஓப்பன் ஆகுது. அது மட்டும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஓகேவா? இந்த டெலிகிராம் சேனலில் போயிட்டு நீங்கள் வந்து டைரெக்டாக ஜாயின் பண்ணிட்டு நான் அங்கே இருக்குது அந்த சேனலு. ஓகேவா? இங்கே இருக்குது. ஓகே, ஸோ இதுதான் வந்து டெலிகிராம் சேனல் இருந்து தமிழக மாற்றுத்திறனாளிகள் திட்டங்கள்னு நான் சும்மா போட்டிருக்கேன் பேர். பட் இதில் நிறைய பேர் ஏற்கனவே சேர்ந்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் வந்து எந்தெந்த டாக்குமெண்ட்ஸ் தேவை, என்னென்ன டவுன் ரிலேட்டட் சர்க்குலர்ஸ் வருது எல்லாமே நான் அப் டு டேட் இதில் நான் போட்டுட்டே வருவேன். ஸோ இதில் ஒன்ஸ் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பழைய தகவல்லேருந்து எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து முக்கியமானது. ஓகே, ஸோ அதான் என்னோட ரிக்வெஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சலுகை கிடைக்கணும்னா டைரெக்டாக நம்ம வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் அப்ரோச் பண்ணி இந்த எந்த அளவுக்கு நம்ம மேலே கொண்டு போய் அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரெஷரை போடுறோமோ, அழுத்தம் கொடுக்குறோமோ, அப்பதான் வந்து இது வந்து நிஜமாவும் எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் வந்து வண்டி வாங்குறதுக்கும் வந்து ஒரு பெனிஃபிட்டா இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால எல்லாருமே சேர்ந்து நானும் நிறைய இடத்துல நான் கம்ப்ளைண்ட் போட்டு நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதே மாதிரி உங்க சப்போர்ட்டும் வந்ததுன்னா கண்டிப்பா இது சக்சஸ்ஃபுல்லாக ஒரு நாள் சக்சஸ்ஃபுல்லாகும். அந்த நாளை நம்ம வந்து எதிர்பார்த்து செலிப்ரேட் பண்ணுவோம். ஓகேவா? கண்டிப்பா நான் உங்களை வந்து இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். Until then, bye.